அப்புறம் என்னத்து பார்வை இது? ம் ஸ்லிம் குட்டிமா
பால் சாப்பிட்டேன்னா வயிறு ஃபுல்லாக தூக்கம் போகும்.
படுத்துக்கோ. இந்த செகண்ட் படிக்கட்டில் படுக்கணும். அன்னைக்கு வெள்ளை கரெக்டாக படுத்துன்னு இருந்ததுல்ல செகண்ட் படிக்கட்டில். உனக்கு அது தெரியாமல் அந்த ஃபர்ஸ்ட் படிக்கட்டில் படுத்துக்கின்னு கால் பத்தலை கால் பத்தலைன்ட்டு இப்படி இப்படி கால் இப்படி பண்ணிட்டு இருக்கிறது.
ஆடு ஆட்டம்
செகண்ட் படிக்கட்டில் படுத்துக்கோ
படு
படுத்துக்கோ.
என்னையாடி.
அட்வைஸ் பண்ணால் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? எங்கள் ஜெனரேஷன் யாருக்கும் அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, அதை தெரிஞ்சுக்கோ. போடி போடி போக்கத்தவளே, பாய். கண்ணீர் துடைக்க ஆயிரம் கைகள் வரும், ஆனால் மூக்கு துடைக்க ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. அதனால் எல்லாரும் சளி பிடிக்காமல் பார்த்துக்குங்க, சரியா? யாராவது சிரித்து நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் சிரிக்கட்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோ பார்க்குறீங்கல்ல, அந்த புதரில் தான் அதோ ஸ்லிம்மு குட்டி செத்து போயிருக்கு பாருங்கள். அங்கே முள்ளும் புதருமா இருக்கும், யாருமே போக முடியாது. ஸோ அப்படிப்பட்ட புதரில் தான் ஸ்லிம் குட்டி போய் செத்து போயிடுச்சு. மனிதர்கள் சில பேர் மற்றவர்களை காயப்படுத்தி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு எத்தனை அறிவு பாருங்கள். யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம புதர்கிட்ட போயிட்டு கான்ஃபிடென்ட்டும் ஸ்லிம்மும் செத்து போயிட்டாங்க. டாபி, கார்கி கூர்கி எங்கம்மா நீ மட்டும் வந்திருக்கிற?
தாயும் புள்ள ஆனாலும் வாயும் வயிறும் வேறன்னு உனக்கு தெரியாதா? அதுங்க எங்கே சுற்றுதுங்களோ, எனக்கு பொறையும் முட்டையும் போடு. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருப்பா முட்டை போடாமல். உங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான்.
அப்புறம் மேலே சொல்லு.
இப்படி சோதிக்கிறதால நல்லா டைம் பாஸ் ஆகுது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அதையே செஞ்சிட்ருப்பாங்க. இது நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு இதையே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பார் ஆண்டவன். என்ன நான் சொல்கிறது கரெக்டா? ஹலோ, நாங்கள் தான் கார்கி கூர்கி, அமேசான் தானே?
ஆமாம், இது அமேசான் ரிட்டர்னிங் டிபார்ட்மெண்ட் தான். என்ன வேணும் உங்களுக்கு?
எங்கள் அம்மாவை ரிட்டர்ன் எடுத்துக்குங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் ரோட்டுக்கு போகாத, கார்கிட்ட போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதன்ட்டு எங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் இப்போ தானே பிறந்திருக்கோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்காதா? ம், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா?
இந்த துணி எடுத்துன்னு வந்தது யாரு?
நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மாதமாக டெடி பேர் பொம்மை கேட்குற உன்கிட்ட வாங்கி தரியா நீயே? துணி ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு டப்பா பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே ரெண்டாவது வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டேன் நான். இங்கே பொம்மை வாங்கி தர சொன்னால் வாங்கி தந்தா தானே.
என்ன மியாவுமா பார்க்குற? சொல்லு, என்ன பார்த்துட்ருக்க?
பழைய பொருள் எடுக்கிறவன் வந்தான், அதுதான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருளெல்லாம் விற்கணும், அதுதான் பார்த்துட்ருக்கேன். அவன்கிட்ட போயிட்டு பழைய பொருளெல்லாம் விற்றுடணும். நான் பழைய பொருள் வீட்டில் இருந்தால் நல்லது கிடையாதாமே, நெகட்டிவ் எனர்ஜியாமே. யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன், டீக்ளட்டரிங் பண்ணணுமா அடிக்கடி, நமக்கு தேவைப்படாத பொருளெல்லாம் தூக்கி போட்டுடணுமா. அதனால தான் நான் வந்து எனக்கு தேவைப்படாத எல்லா பொருளையும் அவன்கிட்ட குத்துற போகிறேன். அதுதான் யோசிச்சுட்டு பார்த்துட்ருக்கேன். சரியா, நீங்களும் டீக்ளட்டர் பண்ணுங்கள். Okay, bye.